இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மயிலுக்கு பாட்டி கால் பண்ணுறாங்க. அதை பார்த்ததுமே மயில் வந்துட்டு ஒரு மாதிரி தெரியுதுன்னு முழிக்க, என்ன மாப்பிள்ள முழிக்கிறீங்க, கால் பண்ணது யார் அப்படின்னு கேட்க, வேறு யாரும் இல்லை பாட்டி தான், உங்கள் அம்மா தான் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா மாப்பிள்ள, சரி சரி தனியாக போய் பேசுங்க அப்படின்னது பின்னாடி போய் மயில் வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்ல, எப்பா மயில் இப்போ நான் உடனே உன்னை பார்க்கணுமேப்பா அப்படின்னு சொல்ல, எதுக்கு பாட்டி நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே கோயிலில் தான் இருக்கேன் வாப்பா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு மயிலும் அங்கே கிளம்பி போகிறதுக்காக ரெடியாகி மாமா பக்கத்தில் வந்துட்டு கோயிலுக்கு வர சொல்கிறாங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, சரி வாப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, வேணாம் வேணாம் நீங்களே என் கூட சேர்ந்து வந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் தேவையில்லாத சந்தேகம் வந்துடும், அத்தை வேற வீட்டில் இல்லைன்னு சொன்னீங்களா, இருங்க இருங்க நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னலப்பா எனக்கு சர்பத்து குடிக்கணும் போல இருக்குது நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. உடனே மயில் சொல்கிறாங்க, என்னப்பா பார்க்குற, அதான் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டல நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகும்போது சாமுண்டீஸ்வரி அவங்க வந்துடுறாங்க. மாப்பிள்ளை எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, ஐயோ அத்தை வேற வந்துட்டாங்களே, இனி எங்கே போகிற ஏது போகிறேன்னு பதில் சொல்லி தாளாதே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லத்த சின்ன வேலை அதுதான் அப்படின்னதும், வேலையை தானே போகிறீங்க அப்புறம் என்ன போயிட்டு வாங்க எதுக்கு தயங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி உள்ளே வந்துடுறாங்க. வாக்கா சேலை எடுக்கிற நீ செலக்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சாரி செலக்ட் பண்ண மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு மயில் வந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. பாட்டி அந்த இடத்துல இருக்காங்க. வாப்பா மயில் வாங்கணும் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க பாட்டி எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அதான் வந்துட்டு ரேவதிக்கும் என் பேரனுக்கும் வந்துட்டு கல்யாணம் இருக்க போதுன்னு அப்போ முருக சொல்கிறானே அப்படின்னு சொல்ல, நீங்கள் அன்னையிலேருந்து இதை சொல்கிறீங்களே என்கிட்ட, சரி விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருப்பா கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், சரி இப்போ நான் வந்த வேலையை சொல்லிடுறேன், இந்த சேலையை எப்படியாவது முகூர்த்த புடவையாக நீ தான் ரேவதி கிட்டே சேர்த்துடணும் அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி நீங்கள் பாட்டுக்கு சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் என்னோட நிலைமை எதுன்னு நினச்சி பார்த்தீங்களா, பீஸ் போனால் பல்ப்பு எது, அப்படிதான்ப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன மயில் இப்படி பேசுறீங்க, அந்த வீட்டோட மூத்த மருமகன் நீங்கள், அந்த வீட்டோட மாப்பிள்ளை, இந்த தகுதி போதாதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, நல்லா சொன்னீங்க, அங்கே யாருமே என்ன மதிக்க மாட்டுறாங்க, ஏன் கெட்டின பொண்டாட்டியும் மதிக்க மாட்டேங்க, உங்கள் பேரன் கூட என்ன பொம்பளை விஷயத்தில் தலையிடாதீங்கன்ட்டா, யாருமே என் பேச்சை கேட்கறது இல்லை பாட்டி அப்படின்னு சொல்ல, ஏப்பா இப்படியெல்லாம் இருந்தால் எப்படிப்பா சரிப்பட்டு வரும், நானும் உன்ன மாதிரி இப்படி பயந்துட்டே இருந்தேன்னா ரேவதி நிச்சயத்தாத்தப்போ அவள் புடவையை மாற்றி வச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல, பாட்டி அந்த வேலையை பார்த்தது நீங்கள் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அது மாதிரி நீ தைரியமாக இதெல்லாம் பார்க்கணும், இங்கே பாரு இதுக்கே பயந்தனா எப்படி, இப்போ எப்படி அந்த 400 ஏக்கர் நிலம் உனக்கு கிடைக்கும், நாட்டாமன்ற பட்டம் எப்படி உனக்கு கிடைக்கும், கொஞ்சம் கஷ்டப்படணும்ல அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி இதை வேற அடிக்கடி மந்திர மாதிரி சொல்கிறீங்களே, சரிங்க பாட்டி என்கிட்ட இந்த வேலையை கொடுத்துட்டீங்கல்ல, நீங்கள் கவலையே படாதீங்க, மயிலை நம்பினோர் கைவிடப்படோர், நான் உடனே போய் இந்த புடவையை மாற்றி வைக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிரிச்சுக்கிட்டே அந்த புடவையை கொடுக்குறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா அந்த இடத்துக்கு வர்றாங்க. மேடம் அப்படின்னு சொல்ல, மாயாவை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி உங்களுக்கு கோவம் விருன்னு ஏறுது. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி புடவை எடுக்கிறதுக்காண்டி தான் வர சொன்னோம், எங்கே மகேச காணோம் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல, என்னங்க இது மாப்பிள்ளை இருக்க வேணாமா ட்ரெஸ் எடுக்கிறப்போ கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை அவன் சேராததை சாப்பிட்டான் அதனால பாத்ரூம் போய்கிட்டே இருந்தான், சரி இருக்கட்டும்னு விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படியா பரவாயில்ல உங்களுக்கு வேணுன்ற சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவளுக்கு சேலை ஒன்று தான் குறை, சி இந்த கேடு கெட்டவளை பார்த்தாலே எனக்கு சுட்டு தள்ளன் போல வருது, இருக்கட்டும் இருக்கட்டும் இந்த சாமுண்டீஸ்வரி யாருன்னு அந்த கல்யாணத்தப்ப நான் காட்டுறேன், இவளை அன்னையோட ஒழிச்சு கட்டுறேன் பாரு, இவ மூஞ்சி முறக்கட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு இருக்காங்க. மயில் வந்துட்டு அந்த பையோட உள்ளே வர்றாரு. கார்த்தி வந்துட்டு அது என்னங்க அப்படின்னு சொல்ல, நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே நீங்கள் போகும்போது அதெல்லாம் சொல்லிட்டு போலையே அப்படின்னு சொல்ல, இங்கே பார்ப்பா அவங்க பர்சனல் விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி என்னோட விஷயத்துலையும் தலையிடக்கூடாது, அதானப்பா முறை அப்படின்னு சொல்ல, வெளியில் போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப விவரமாக தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னது ஆத்தாடி ஆத்தா இவனே மொம்ப முடிச்சிருவான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவங்க மாமா பக்கத்தில் வந்துட்டு வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே வெளியில் போய் பேசுகிறாங்க. எதுக்கு அம்மா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இந்த மாதிரி புடவையை கொடுக்கத்தான் இதை வந்துட்டு ரேவதிக்கு மாற்றி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, சூப்பர் மாப்பிள்ள உங்களால் முடியும், நீங்கள் எப்படியா மாற்றி வச்சிருங்க அப்படின்னு சொல்ல, சொல்கிறது ஈஸி தான் செய்கிறது தான் கஷ்டம், பேசும்போது என்ன வாய் வலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு சொல்கிறாரு. சரி மாப்பிள்ள நானே ஒரு ஐடியா கொடுக்குறேன், புடவை செலக்ட் பண்ணுற மாதிரி போய் உள்ளே உட்காருங்க, இதை ரேவதிக்கு வந்துட்டு நீங்களே செலக்ட் பண்ணுற மாதிரி கொடுங்க, நான் வந்துட்டு ஆமாம்மா இந்த புடவை தான் சூப்பருன்னு சொல்லி சொல்கிறேன், அதுக்கடுத்து ரேவதி அந்த புடவை எடுத்துக்கிடுவா அப்படின்னு சொல்ல, சூப்பர் மாமா உங்களை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் போல இருக்குது, சரி வாங்க எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு போய் நைஸாக வந்துட்டு நானே ரேவதிக்கு புடவை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அங்கிட்டு வந்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு சட்டை வேட்டியே செலக்ட் பண்ண தெரியாது, இதில் நீங்கள் ரேவதிக்கு புடவை செலக்ட் பண்ணுறீங்களாக்கும் அப்படின்னு சொல்ல, நான் செலக்ட் பண்ணுறேன் அதுக்கடுத்து பாரு அப்படின்னு சொல்ல, இதை வந்துட்டு மாயா பார்த்துட்டு இந்த கோமாளியை செலக்ட் பண்ணுறதா மகேஷ் பொண்டாட்டி கெட்டணுமாக்கும், அதெல்லாம் எடுக்க விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா யோசிச்சுட்டு இருக்காங்க. வந்துட்டு யாருக்கு தெரியாமல் மயில் அந்த புடவை எடுத்துட்டு ரேவதி இந்த புடவை உனக்கு சூப்பராக இருக்கு பாரு அப்படின்னு சொல்ல, ரேவதி அதை வாங்கி பார்க்குறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. உடனே வந்துட்டு மாயா இது என்ன கலரு, நல்லாவே இல்லை, ரேவதிக்கு சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லிடுற. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ஆமாம் இவெல்லாம் கருத்து சொல்ல வந்துட்டா கேடு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை தான் என் மகன் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு மனசில் அவங்க யோசிச்சுக்கிட்டு, ரேவதி இந்த புடவை தான் உனக்கு அழகாக இருக்குது, யார் சொன்னா இதுதான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, அங்கிட்டு வந்துட்டு அப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, இதாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த புடவை எடுத்துக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்ல, அம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு அப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அதையே எடுத்துடுறாங்க. அதை பார்த்தது ரோகிணி எங்க நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணுறீங்க எனக்கு எடுங்க அப்படின்னு சொல்ல, ரோகு நான் காண்பது கனவா நனவா என்கிட்டலாம் செலக்ட் பண்ண சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான சிவப்பு புடவை எடுத்து இதை நீ கெட்டிக்கோ, இப்போ நீ மண்டபத்தில் நடந்து வந்துன்னு வச்சுக்கோ, ரேவதி பொண்ணா நீ பொண்ணானே தெரியாது அப்படின்னு சொல்ல ரோகிணி வந்துட்டு வெக்கப்படுறாங்க. ஐயோ வெக்கப்படுறாளே படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக காமெடி பண்ணிட்டு இருக்க, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்குது செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு மயில உங்க மாமா எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. சாமுண்டி சரி சொல்கிறாங்க, ராஜா உனக்கு தேவையான பட்டு வேட்டி சட்டையை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அக்கா அவன் நம்ம வீட்டு டிரைவர் சாதாரண சட்டை எடுக்கட்டும், எதுக்கு பட்டு வேட்டி சட்டை எடுக்கணும் அப்படின்னு கேட்க, அவன் ஒன்றும் நம்ம வீட்டு டிரைவர் கிடையாது, நம்ம வீட்டில் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்ல, சரியாக சொல்லிட்டேமா அவள் வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹஸ்பண்டு சொல்ல எல்லாருமே அவரே வந்துட்டு ஷாக் ஆகிட்டு போய் பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.